ஆ, வேணாம், வேணாம், வேணாம். ஆ, பெரியம்மா, கவனிக்கல பெரியம்மா. இல்ல, கை சின்னத்தில் போடு, இல்ல. சொல்லு.
சக்கரை.
குத்துட்டேன்.
ஆ, எங்கன்னு ஓயின் பண்ணுங்க.
குத்துட்டேன் ஐயா.
எத்தனை கிலோ?
குத்துட்டேன், 10 குத்தேன்.
வயநாட்டு எப்பா, அதான் எப்பா, என் பேரனை ஆசீர்வாதமா, என் பேரனை தள்ளாடி தடமாடி நிறைவேற்றி பூரண ஆசை உத்தியோகத்தில் அது போயிட்டு அவன் என் பேரன். போட்டேப்பா.
ஆ.
ஐயா, சாமான்.
ஐயோ, ஐயோ, ஐயா, அது மாதிரிலாம் பேசுற, அது மாதிரிலாம் பேசக்கூடாது.
ஐயா, அண்ணன் பேர.
பார்த்து, பார்த்து.
அப்பாட்டா.
ஆ. ஐ மீன், பேக்கில் வாடா. அக்கா. ஆ. நல்லா தெரியாது.
அடே, கடத்துறான், கடத்துறான்டா. எப்படிடா டேய், கடத்துனா எப்படிடா டேய்? ஆ? அம்மா. அடே, கடத்துனா தூக்குனா எப்படிடா? அடே, இதெல்லாம் தூக்கி மாவியா? கை சின்னத்துக்கு போடாயா? கைக்கு போடு. ரயில் கை சின்னத்துக்கு போடு.
1000 ரூபாய், 1000 ரூபாய் கை நீட்டி வாங்கடா.
எத்தனை கருத்தியா சொல்லி வச்சல நீ?
சரி, செய்யுங்க, செய்யுங்க, செய்யுங்க. இந்த வண்டி இதோட நாலாவது வாட்டி போகுது. 100 நாள் வேலை 400 ரூபாய்க்கு போகிறாங்க ஐயா. கை சின்னத்துக்கு போடுன்னா டெய்லி கூலி. கை சின்னம் தாத்தா, கை சின்னத்துக்கு போடு, கை சின்னத்துக்கு. சரி, சரி, கை சின்னத்துக்கு போடுக்கா. கைக்கு போடு, கைக்கு போடு. ஐயா, கை சின்னத்துக்கு போடு, காங்கிரஸுக்கு போடு. 100 நாள் வேலை 400 ரூபாய்க்கு போகிறாங்க சம்பளம்லாம் அண்ணா.
நான் எங்க செய்யறேன்?
எடுக்க முடியாது கேளுங்க. ஐயோ, ஜூம் போட்டால் உனக்கு ரொம்ப ஜூம் ஆயிடுச்சுடா இது. நான்சிக்கா, கை சின்னத்துக்கு போடு. யாரு? ஜூம். கை சின்னத்துக்கு போடு, கை சின்னத்துக்கு போடு. அக்கா, கை சின்னத்துக்கு போடுங்கக்கா, காங்கிரஸுக்கு போடுங்க. இந்த பிஜேபி ஆட்சி பொல்லாத ஆட்சி வேணாக்கா நமக்கு. பொல்லாத ஆட்சி பிஜேபி ஆட்சி, கிறிஸ்தவர்களை அழிக்கிற ஆட்சி. அவங்கெல்லாம் ரொம்ப ஃபெய்த்து ஆச்சு. மேடம், கை சின்னத்துக்கு போடுங்க மேடம், கை சின்னத்துக்கு போடுங்க.
ஆண்டி, கை சின்னத்துக்கு போடுங்க ஆண்டி. அக்கா, கை சின்னம் காங்கிரஸுக்கு எப்பவுமே உறுதியான ஒரே கை நம்பிக்கை. ஆமாக்கா, நீ நாலு பேர் கேட்டு போயிட்டு ஓட்டு வாங்கி தரணும். கழகத்தின் முன்னோடிகள்ல. ஆ, சரி சரி தலைவா, கை சின்னத்துக்கு போடுனாக்கா. பை பைக்கா, பாய்.